Cuddalore மாவட்டம் குறிஞ்சிப்பாடி அருகே ஆக்கிரமிப்புகளை அகற்றிய அதிகாரிகளை தடுத்து பாஜகவினர் மற்றும் பொதுமக்கள் போராட்டம் நடத்தினர். இதுகுறித்து நமது செய்தியாளர் விவேக்குமார் வழங்கும் கூடுதல் தகவல்களை தற்போது பார்க்கலாம். விவேக்குமார், இது தொடர்பான மேலும் விவரங்கள் என பதிவு பண்ணுங்க.
வணக்கம் கிருஷ்ணவேணி. Cuddalore மலையடிக்குப்பம் பகுதியில ஆக்கிரமிப்பை அகற்ற சென்ற அதிகாரிகளுக்கு மீண்டும் எதிர்ப்பு தெரிவித்து பொதுமக்களுடன் பாஜகவினர் மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டதால அவர்கள் குண்டுக்கட்டாகவும் தரத்தரவென இழுத்து செல்லவும் அவர்கள் கைது செய்யப்பட்டனர். காவல்துறையினால் கைது செய்யப்பட்டதால் அங்கு பரபரப்பான சூழல் நிலவுகிறது. Cuddalore ஒன்றியம் வெள்ளக்கரை ஊராட்சிக்குட்பட்ட மலையடிக்குப்பம், கொடுக்கன்பாளையம், பெத்தாங்குப்பம் கிராமங்கள்ல ஐநூற்றுக்கும் மேற்பட்ட குடும்பத்தினர் வசித்து வருகின்றனர். மேலும் அந்த இடத்துல தொழிற்சாலை அமைப்பதாக ஒரு தகவலை அடுத்து பத்தொன்பதாம் தேதி அரசு இடத்தை கையகப்படுத்தியுள்ளதாகவும் பதினைந்து நாட்களுக்குள் ஆக்கிரமிப்புகளை அகற்ற வேண்டும் என அப்பகுதி மக்களுக்கு வருவாய்த்துறையினர் நோட்டீஸ் அளித்ததாக கூறப்படுகிறது. இந்த நிலையில கடந்த சில தினங்களுக்கு முன்பு அதிகாரிகள் அந்த பகுதிக்கு சென்ற பொழுது பொக்லைன் மூலமாக முந்திரி மரங்களை அகற்றும் பணியில் ஈடுபட்டனர். இதை பார்த்த அந்த பொதுமக்கள் அவர்களை தடுத்து நிறுத்தினால் அந்த இடத்துல போராட்டம் நடைபெற்று அப்பவும் பெரும் பரபரப்பான சூழல் நிலவியது. இதனை அடுத்து இந்த விவகாரம் தொடர்பாக உயர்நீதிமன்றத்தில் விவசாய நிலங்களில் உள்ள விவசாயிகளை வெளியேற்றக்கூடாது என்ற ஒரு அறிவிப்பு வெளியானது. இதனை அடுத்து அந்த பகுதியில ஆக்கிரமிப்பு தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்பட்டதை தொடர்ந்து மீண்டும் இன்று அந்த மலையடிக்குப்பம் பகுதியில் இருக்கக்கூடிய ஆக்கிரமிப்புகளை அகற்ற அதிகாரிகள் அந்த இடத்திற்கு வந்தனர். அப்பொழுது அங்கு வந்து பரபரப்பான சூழ்நிலை பொதுமக்கள் அதிகாரிகளை தடுத்தனர். அப்பொழுது வந்து பாத்தீங்கன்னா கோட்டாட்சியர் அபிநயா, தாசில்தார் பலராமன் உள்ளிட்ட அதிகாரிகள் அந்த இடத்துல பேச்சுவார்த்தை நடத்தினர். அப்பொழுது பேச்சுவார்த்தைக்கு உடன்பாடு எட்டப்படாதன் காரணமா போராட்டத்தில் ஈடுபட்டனர். அப்பொழுது வந்து பாஜக மாநில செயலாளர் அஸ்வத்தாமன், அதே போல Cuddalore மாவட்ட தலைவர் அக்னி கிருஷ்ணமூர்த்தி உள்ளிட்ட தலைமையில அங்கு திடீரென அவர்கள் மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். அதிகாரிகளை முற்றுகையிட்டு அவர்கள் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் பெரும் சூழல் நிலவியது. தொடர்ந்து அங்கு போராட்டத்தில் ஈடுபட்ட பாஜகவினர் மற்றும் அப்பகுதி பொதுமக்கள் அனைவருமே குண்டுக்கட்டாகவும் தரத்தரவென இழுத்துச் சென்றும் கைது செய்யப்பட்டனர். இதனால அந்த பகுதியில பெரும் போர்க்களம் போல காட்சியளித்தது. தொடர்ந்து அங்கிருந்த நூற்றுக்கும் மேற்பட்டோரை போலீசார் கைது செய்து தற்பொழுது அருகே இருக்கக்கூடிய ஒரு திருமண மண்டபத்தில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். மேலும் இந்த போராட்டம் தொடர்பாக அந்த இடங்கள்ல தொடர்ந்து ஆக்கிரமிப்புகள் அகற்றப்பட்டு வருகின்றது. மேலும் பொதுமக்கள் அனைவருமே இந்த இடங்கள்ல எந்த ஒரு ஆக்கிரமிப்பும் அகற்றக்கூடாது என கோரிக்கை வலியுறுத்தி இந்த போராட்டம் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. கிருஷ்ணவேணி.
Cuddalore மாவட்டம் குறிஞ்சிப்பாடி பகுதியில் ஆக்கிரமிப்புகளை அகற்றிய அதிகாரிகளை பொதுமக்கள் தடுத்து போராட்டம் நடத்தியுள்ளனர். இது குறித்த முழுமையான விவரங்களை வழங்கியதற்கு நன்றி விவேக்குமார்.